இந்தியா அப்படின்னாலே லேண்ட் ஆஃப் கல்ச்சர், ட்ரெடிஷன், ரிலீஜன் சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. அண்ட் ஆஸ் அ இந்தியனா we respect every state and அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லா கல்ச்சர், ரிலீஜன் எல்லாத்தையுமே நம்ம மதிக்கிறோம். ஆனா இந்த கம்யூனிகேஷன், அதாவது லாங்குவேஜ்னு வரும்பொழுது மட்டும் நமக்குள்ள ஏன் இவ்ளோ பிரச்சனை வருது? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்போஸ் இந்தியாவை தாண்டி நம்ம எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போறோம் அப்படின்னாக்கா அங்க which is your mother country, அதாவது உங்களுடைய தாய்நாடு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம இந்தியா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்தியால எத்தனை ஸ்டேட்ஸ் இருந்தாலும் அதுல எத்தனை கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணாலும் மொழின்னு வரும்பொழுது மட்டும்தான் தாய்மொழி, அதாவது மதர் டங் அப்படின்னு சொல்றோம். இந்த தாய்மொழி அப்படிங்கிறது நம்மளுடைய உயிரோட ஒன்றி போன ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அதனாலதான் தாய்மொழின்னு வரும்பொழுது சில ஸ்டேட்ஸ், குறிப்பா நம்மளுடைய tamilnadu, எக்காரணத்து கொண்டும் எங்களுடைய தாய்மொழியை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கறதுல ரொம்பவே உறுதியா இருக்கிறாங்க. அதுலயும் நம்மளோட மொழி என்ன சாதாரணமான மொழியா? கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி. பழமையான மொழி, பண்டைய மொழி, பைந்தமிழ் மொழி. எத்தனை இலக்கியங்கள், எத்தனை செய்யுள்கள், எத்தனை காவியங்கள், எத்தனை கட்டுரைகள்னு சொல்லிட்டு சொல்லிட்டே போகலாம். இப்ப இருக்கிற எத்தனையோ பழமையான மொழிகள்ல கூட தமிழ் டச் இருக்கதான் செய்யுது. அதாவது நிறைய தமிழ் வார்த்தைகள் அதுல கலந்துதான் இருக்குது. ஆனா ஒரு சொல் கூட கடன் வாங்காம முழுக்க முழுக்க இலக்கணத்தால அமைக்கப்பட்ட ஒரே மொழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய தமிழ் மொழி தான். சைனாக்காரன், ஜப்பான்காரன்லாம் நம்மளுடைய தமிழ் மொழிய என்ன மாதிரியான ஒரு பழமையான அற்புதமான மொழி இது அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி படிக்கிறது மட்டும் இல்லாம அதை அழகா பேசவும் செய்யறாங்க. ஆனா நம்மளுடைய சொந்த நாட்டுக்குள்ளேயே நம்மளுடைய தமிழ் மொழிய வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணலனாலும் பரவாயில்ல, அதை முடக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிறது அரசியலா இல்ல ஆணவமா இல்ல சுயநலமா? பார்க்கலாம்.
NEP, National Education Policy. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் உருவாக்கப்பட்ட இந்த பாலிசியோட கீ பாயிண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, multi disciplinary learning, experiential learning, technology, teacher development, vocational education, early childhood education, universal access. Simple டேர்ம்ஸில் சொல்லணும் அப்படின்னாக்கா அனைவருக்கும் சமமான மற்றும் தரமான கல்வி, regardless of the background and circumstances. இதில் எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ லாங்குவேஜ் பாலிசி, அதாவது மும்மொழி கொள்கை. ஸோ இந்த மும்மொழி கொள்கை மூலிமா அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கிறீங்களோ அந்த ஸ்டேட்டோட மதர் டங், ஃபார் எக்ஸாம்பிள் tamilnadu ட்டில் இருந்தீங்கன்னா தமிழ், கேரளாவில் இருந்தீங்கன்னா மலையாளம், கர்நாடகாவில் இருந்தீங்கன்னா கன்னடா, இந்த லாங்குவேஜை கட்டாயம் நீங்கள் படித்து தான் ஆகணும். அண்ட் செகண்ட் லாங்குவேஜாக இந்தியா ஃபுல்லாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ், அண்ட் தேர்ட் லாங்குவேஜாக ஏதாவது ஒரு இந்தியாவில் இருக்கிற அஃபிஷியல் லாங்குவேஜ், ஹிந்தி மட்டும் கிடையாது, எது வேணாலும் இருக்கலாம், அதை கட்டாயம் நீங்கள் படித்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த என்இபியை இந்தியாவில் இருக்கிற மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நம்ம tamilnadu மட்டும் இதுக்கு ஒத்துக்கல. ஸோ நம்ம tamilnadu ட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூணாவதாக கற்றுக்கணும்னு சொல்கிறது ஹிந்தியை தான். ஹிந்தியை நீங்கள் எங்கள் மேலே திணிக்க பார்க்குறீங்க, ஹிந்தி லாங்குவேஜ் உள்ளே வந்துருச்சு அப்படின்னாக்கா எங்களுடைய தமிழ் அழிஞ்சு போயிடும், அதனால் நாங்கள் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த கொள்கையை ஏற்றுக்கல அப்படின்னாக்கா எஜுகேஷனுக்காக நாங்கள் உங்களுக்கு ஒதுக்கியிருக்கக்கூடிய 2158 கோடியை நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த பஞ்சாயத்துக்கு நம்ம அப்புறம் வருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா இங்கே அஃபிஷியல் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 22 லாங்குவேஜஸ் இருக்குது. இதில் நம்ம சவுத்தை விட்டுருங்க, because இங்கே மேஜராக 4 ஸ்டேட்ஸ் தான் இருக்குது. அண்ட் அவங்க பேசக்கூடிய லாங்குவேஜஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னடா, தெலுங்கு, மலையாளம், தமிழ். அதை தாண்டி இங்கிலீஷ் அப்படிங்கிற இந்த ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சதுன்னா கூட போதும், இந்த 4 ஸ்டேட்ஸ்லையுமே நம்மளால் சர்வே ஆக முடியும். அப்படி இல்லைனாலும் சவுத்தில் இருக்க எந்த ஸ்டேட்டில் போய் நீங்கள் செட்டில் ஆகணும் இல்லை ஒர்க் பண்ணணும்னு நினச்சாலோ ஹார்ட்லி வித்தின் அ மந்த் அவங்க பேசக்கூடிய லாங்குவேஜை நம்மளால் ஈஸியாக கற்றுக்கிட்டு பேச முடியும். இங்கே வந்து தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கிற வடகன்ஸ் மாதிரி it's not a big deal. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற நம்ம இந்தியாவோட மேப்பை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஹிந்தி நார்த் சைடில் என்ன மாதிரியான ஒரு டாமினன்ஸை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஹிந்தி அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்ததுனால நார்த் இந்தியாவில் பேசப்படக்கூடிய majority of the mother tongues காணாமலே போயிடுச்சு. That includes Assamese, Bengali, Bodo, Dogri, Gujarati, Kashmiri, Nepali, Oriya, Punjabi, உருதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அழிஞ்சிருச்சு. இந்த என்இபி சிஸ்டம் சவுத் ஸ்டேட்ஸுக்கு வந்துச்சு அப்படின்னாக்கா நார்த் சைடில் என்ன மாதிரியான ஒரு நிலைமை இப்போ போயிட்டுருக்கோ அதே தான் சவுத் சைட்லேயும் கண்டிப்பாக நடக்கும். ஹிந்தியோட டாமினன்ஸ் இங்கேயும் வரும். Because third லாங்குவேஜாக ஹிந்தியை தான் நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி திணிப்பாங்க, as happened in the north states. So இதுதான் என்இபி அப்படிங்கிற இந்த கான்செப்டுக்கு பின்னாடி நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜ் பாலிட்டிக்ஸ். ஓகே, இப்போ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வைக்கக்கூடிய 3 கொஷின்ஸ் இல்லை 3 பாயிண்ட் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவில் இருக்கிற மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாமே இந்த 3 லாங்குவேஜ் பாலிசியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதாவது மூணாவதாக இந்தியாவில் பேசக்கூடிய அஃபிஷியல் லாங்குவேஜஸில் எதை வேணாலும் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்து படிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. மூணாவதாக ஒரு லாங்குவேஜை படிக்கிறாங்க அப்படிங்கிறது நார்த்லேயும் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நார்த்தில் மெஜாரிட்டி ஆஃப் the ஸ்டேட்ஸில் இருமொழி கொள்கை தான் ஃபாலோ ஆயிட்டிருக்கு. அதாவது 2 லாங்குவேஜ் தான் அவங்க பேசுகிறாங்க, ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ். அண்ட் ஒரு சில ஸ்டேட்ஸில் ஜஸ்ட் ஒரே ஒரு லாங்குவேஜ் தான் பேசுகிறாங்க, ஹிந்தி மட்டும்தான். மூணாவதா நார்த்தில் இருக்கிற எந்த ஸ்டேட்ஸ்லேயோ நம்ம சவுத்தை சேர்ந்த லாங்குவேஜஸான தமிழோ மலையாளமோ கன்னடாவோ தெலுங்குவோன்னு சொல்லிட்டு யாரும் எந்த லாங்குவேஜையும் கற்றுக்கல. ரெண்டாவது கொஷின் என்ன அப்படின்னாக்கா, இப்போ நம்ம மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறோம் அப்படின்னே வச்சுக்கோங்க. இப்போ tamilnadu எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் ஒரு பள்ளியில் ஒரு வகுப்பில் 30 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. அதில் 10 பேர் மராத்தி, 10 பேர் பஞ்சாபி, 10 பேர் அசாமி லாங்குவேஜை தேர்ட் லாங்குவேஜாக சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இதுக்கு நீங்கள் அவங்களுக்கு என்ன மாதிரியான கோச்சிங் கொடுப்பீங்க? ஆன்லைன் கிளாஸில் எடுப்பீங்களா, இல்லை இதுக்குன்னு டீச்சர்ஸை அப்பாயிண்ட் பண்ணுவீங்களா? ஆன்லைன் கிளாஸஸ் மூலியமாக எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் கிளாஸுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாடம் நடத்தும் பொழுதே தாய்மொழியை கற்றுக்கிறது இங்கே தடுமாற்றமாக இருக்கும் பொழுது ஆன்லைனில் பசங்க கிளியராக படித்து புரிஞ்சுக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸே கிடையாது. அண்ட் மூணாவது கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே பேசக்கூடிய இந்த அஃபிஷியல் லாங்குவேஜை நாங்கள் தேர்ட் லாங்குவேஜாக கற்றுக்கிறதுனால எங்களுக்கு என்ன பலன் இருக்குது? இந்தியாவை தாண்டி வெளியில் போனோம் அப்படின்னாக்கா எங்களுடைய தாய்மொழினாலே எங்களுக்கு பயன் இல்லை அப்படின்ற பட்சத்தில் மூணாவதாக இந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஓகே, இப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வரலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்மொழி கொள்கை எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு 2 லாங்குவேஜே போதும் அப்படின்றாங்க. சரி, இது யாருக்கு அப்ளிகபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாணவர்களுக்கெல்லாம் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பணக்கார பசங்க, upper middle class, middle class, இவங்க எல்லாருமே private schools, international schools and வெளிநாட்டில் இருக்கிற ஸ்கூல்ஸில் தான் படிக்கிறாங்க. இதில் இந்த இன்டர்நேஷ்னல் சிலபஸ்லேயும் சரி, இல்லை வெளிநாட்டில் படிக்கக்கூடியவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக தாய்மொழி அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. அண்ட் சில ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் தமிழ் வேணும்னா படிக்கலாம், வேணான்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, படிக்க வேண்டாம். இன்ஃபேக்ட் பேரண்ட்ஸே என்ன ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா, தாய்மொழியை எங்கள் பசங்களுக்கு பேச தெரிஞ்சால் மட்டும் போதும், எழுத படிக்க தெரியணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் ரெண்டாவது கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேரண்ட்ஸோட பீரியடுக்கு அப்புறம், அதாவது இந்த 80s டைம்லேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மெஜாரிட்டி எல்லாருமே மெட்ரிகுலேஷன் இல்லை சிபிஎஸ்சி சிலபஸில் தான் படிச்சிருக்கோம். அண்ட் இந்த சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம கண்டிப்பாக 3 லாங்குவேஜஸ் தான் படிச்சிருக்கோம். அண்ட் ஹிந்தி அப்படிங்கிறது கட்டாய ஒரு பாடமாக கண்டிப்பாக 8th standard வரைக்குமாவது இருந்திருக்கும். அண்ட் நம்ம படித்த இந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், இல்லை சிபிஎஸ்சி சிலபஸாக இருக்கட்டும், இதில் இருந்த ஒரு முக்கியமான ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பேசினா fine, you should talk only in English inside the school campus. சொந்த நாட்டிலேயே தாய்மொழியில் பேசுகிறதுக்கு ஃபைன் வாங்குற கல்ச்சரை நம்ம எப்பயோ ஆரம்பிச்சாச்சு. இப்போ இருக்கிற 2K கிட்ஸை விட்டுருங்க, இங்கிலீஷில் ஒரு சென்டென்ஸை எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் எழுத படிக்க தெரிஞ்ச நம்மள எத்தனை பேருக்கு தமிழில் ஒரு வழியை பிழை இல்லாமல் எழுதவோ இல்லை படிக்கவோ தெரியும்? ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டிலேயே தமிழ் மொழி அப்படிங்கிறது பேசுறதுக்கு மட்டும்தான் நமக்கு பயன்பாட்டில் இருக்குது. அண்ட் இங்கிலீஷ் தான் இங்கே டாமினன்ஸில் இருந்துக்கிட்டு இருக்கு. மூணாவது கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இந்த NEP அப்படிங்கிறது ஒரு டோட்டல் ஃப்ளாப் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னாக்கா, எப்போவுமே ஃபெயில் ஆகக்கூடிய ஒரு பையன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன்கிட்ட போய் எப்படி படிக்கணும்னு சொல்லிக் கொடுக்குற மாதிரியான ஒரு திட்டம். ஆனால் அதே சமயத்தில் தமிழ் தமிழ் எங்களுக்கு தமிழ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தட்டிக்கக்கூடிய சில பெரும் புள்ளிகளோ இல்லை அரசியல் கட்சி தலைவர்களோ இந்த தமிழை வளர்க்கறதுக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஒன்றும் வேணாம், பொதுமக்களை விட்டுருங்க, அரசியல் கட்சியில் இருக்கிற பெருந்தலைவர்களோ இல்லை அரசியல் கட்சி சார்ந்து இருக்கிறவங்களுக்கோ ஒரே ஒரு தமிழ் டெஸ்ட் ஒன்று வச்சு பார்க்கலாம். இலக்கணமோ செய்யுளோ காவியமோ கட்டுரையோ ஏதோ ஒன்றுத்த பிழை இல்லாமல் எழுதி காமிக்க சொல்லுங்க.
மற்ற மாநிலத்திலேருந்து வரக்கூடிய ஒரு மொழி நம்மளுடைய தமிழ் மொழியை அழிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆல்ரெடி தமிழ் இங்கே மெல்ல செத்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம வீடியோவோட கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். இந்த ப்ராப்ளம்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகெயின் ஒரு 3 கொஸ்டின் தான். NEPயை இந்தியா ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்தியால இருக்கக்கூடிய அரசியல் பெரும் புள்ளிகளுக்கோ இல்ல அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கோ நான் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின், இதுல எத்தனை பேருக்கு அவங்களுடைய தாய்மொழிய பிழை இல்லாம எழுதவோ படிக்கவோ தெரியும்? குவாலிஃபிகேஷன் டெஸ்ட் எல்லாம் நம்மளுடைய மாணவர்களுக்கு மட்டும்தானா? நம்மளையே ஆட்சி பண்ணக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் என்ன பேசிக் குவாலிஃபிகேஷனோட இந்த ஃபீல்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க? ஒரு நாட்டையோ இல்ல மாநிலத்தையோ ஆளக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு எக்கனாமி தெரியலனா பரவாயில்ல, கணக்கு வழக்கு பார்க்க தெரியலனா பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவங்களுடைய தாய்மொழியவாது பிழை இல்லாம படிக்கவோ எழுதவோ தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கறத ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷனா கொண்டு வரணும். அண்ட் இது இந்தியா ஃபுல்லா இருக்கிற எல்லா பொலிட்டிஷியன்ஸ்க்குமே பொருந்தும். அதுக்கப்புறம் NEPயை இந்தியா ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்றத பத்தி நம்ம யோசிக்கலாம். ரெண்டாவது question, English, the second largest spoken language in India. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இந்தியால மொத்தம் 22 அபிஷியல் லாங்குவேஜஸ் இருக்கு. ஆனா அதை தாண்டி 700க்கும் மேற்பட்ட லாங்குவேஜஸ் நம்ம இந்தியாக்குள்ள மட்டுமே நம்ம பேசிட்டு இருக்கோம். சோ லாங்குவேஜ்னு வரும்பொழுது எப்பவுமே நம்ம இந்தியால ப்ராப்ளம் தான். அதுக்கு நம்ம ஒரு ஆப்ஷனா யூஸ் பண்ணக்கூடிய லாங்குவேஜ் தான் இந்த இங்கிலீஷ். இங்கிலீஷ் அப்படிங்கிறது பிரிட்டிஷ்காரன் நம்ம ஆள ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்குமே நம்மள ஆண்டுட்டு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் அதெல்லாம் விட ரொம்ப இம்பார்ட்டண்டா யூஎஸ்க்கு அப்புறம் the second largest English speaking country in the world எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம இந்தியா தான். அந்த அளவுக்கு எல்லா மாநிலங்களிலுமே அவங்களுடைய மதர் டங் எந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியுமோ அதே மாதிரி இங்கிலீஷும் மெஜாரிட்டி ஆஃப் the people கத்து வச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி நம்மள அப்கிரேட் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் இங்கிலீஷ் மட்டும் தான். ஏன்னா ஒரு சின்ன விஷயத்த நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணோம்னா கூட அதை நம்ம இங்கிலீஷ்ல தான் சர்ச் பண்றோம். அப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கிற அரசியல்வாதிகளும் அரசியல் பெரும் புள்ளிகளும் கண்டிப்பா இங்கிலீஷ் லாங்குவேஜையும் கத்து வச்சுக்கணும் அப்படிங்கறத ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷனா கொண்டு வரணும். அரசியல் பெரும் புள்ளிகளும் சரி, இல்ல அரசியல் கட்சி சார்ந்து இருக்கிறவங்களும் சரி, கட்டாயம் இங்கிலீஷ கத்துக்கணும். அப்படி கத்துக்கலனா என்ன மாதிரியான பின்விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கறத நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. சோ இன்டர்நேஷனல் லெவல்ல நம்மளோட இந்தியாவோட மானம் போகாம இருக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருமே இங்கிலீஷ் கத்துக்கிறது அவசியம். மூணாவது இம்பார்ட்டன்டான பாயிண்ட், இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வேணுமா வேணாமா அப்படிங்கறத விட இது ஒரு டோட்டல் வேஸ்ட் ஆஃப் டைம், அதாவது தேவையே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நம்ம பேசக்கூடிய இந்த மொழிகள் இங்கிலீஷா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், தெலுங்குவா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கம்யூனிகேஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மொழி, அவ்வளவுதான். என்ன நீ தாய்மொழியை போய் இப்படி பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிற சில பேர் இருக்கதான் செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இந்த சொசைட்டிலயோ இல்ல இந்த உலகத்திலயோ சர்வே ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் லாங்குவேஜ் கிடையாது, பணம்.
அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக வேற ஒரு நாடுக்கு போய் அங்க அவங்களோட பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய லாங்குவேஜை கத்துக்கிட்டு சர்வே ஆகிறவங்க இருக்கும் பொழுது தாய் நாட்டுக்கே இந்த நிலைமைனா தாய்மொழி எம்மாத்திரம். இந்த மொழியை சார்ந்து போயிட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பணம் தான். அந்த பணத்தை நிறுத்தினதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. சோ லாங்குவேஜ்ன்னு வரும்பொழுது நம்மளுடைய தாய்மொழி இங்கிலீஷ் இது ரெண்டுத்துலயும் எக்ஸ்பர்ட்டா இருந்தா போதும். மூணாவதா ஒரு லாங்குவேஜ, அதுவும் இந்தியாக்குள்ள பேசக்கூடிய அபிஷியல் லாங்குவேஜ கத்துக்கணும்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் கிடையாது. பட் அதையும் மீறி மூணாவதா ஒரு லாங்குவேஜ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபாரின் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிரெஞ்சு, ஜெர்மன், ஜாப்பனீஸ், சைனீஸ்ன்னு சொல்லிட்டு இதுல எதையாவது ஒன்றத்தை சூஸ் பண்ணி படிச்சாங்க அப்படின்னாக்கா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதோ இல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இது ஒரு வகையிலேயாவது யூஸ்ஃபுல்லா இருக்கும். விட்டுட்டு இந்தியாக்குள்ளேயே பேசக்கூடிய ஏதாவது ஒரு அபிஷியல் லாங்குவேஜ கத்துக்கிறதுனால யாருக்கும் எந்த ஒரு பலனும் கிடையாது. மொழி மொழின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவும் சவுத் இந்தியாவும் அடிச்சுக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியலும் கோடிக்கணக்குல புரளக்கூடிய பணமும் தான். என்னென்னத்தையோ வச்சு அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மொழின்ற பேர்ல மாணவர்களோட கல்வியை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம இந்தியால இருக்கக்கூடிய இந்த majority of the private ஸ்கூல்ஸ்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மாஃபியா. அண்ட் அதை ரன் பண்றதெல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பெரும் அரசியல் கட்சி தலைவர்கள் இல்லைன்னா அவங்களுடைய குடும்பத்தினர். மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒரே விஷயம் தான், லாங்குவேஜ் நாலேஜுக்கு பதிலா சப்ஜெக்ட் நாலேஜ வளர்த்துக்கோங்க. Science, maths, computer science, economics, finance சொல்லிட்டு இதுல எக்ஸ்பர்ட் ஆகுங்க. நாளைக்கு நீங்க ஒரு நல்ல காலேஜ்ல அட்மிஷன் வாங்கணும் அப்படின்னாக்கா science, maths, physics, chemistry, biology, computer science சொல்லிட்டு இதுல நல்ல கட் ஆஃப் இருந்தாதான் நல்ல காலேஜ் கிடைக்கும். நீங்க லாங்குவேஜ்ல ஃபுல் மார்க் எடுத்தாலும் அது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சோ சப்ஜெக்ட் நாலேஜ வளர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நன்றி.